அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தினப்பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம்போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு இனிய பாடல். உறைகின்ற நின் திருக்கோயிலின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூர்ணாச்சல மங்களையே. பொருளுரை: அம்மையே, பரிபூர்ணமாய் நிலைத்திருக்கும் மங்களமானவளே, நீ மனம் மகிழ்ந்து உறைந்தருளும் திருக்கோலம் உன் கரம் பற்றிய மணாளனின் வாம இடது பாகமோ, ஆதியிலே முளைத்தெழுந்த வேதங்களின் பீடமோ, அன்றி அவ்வேதங்களின் கொழுந்தென முடியில் இருக்கும் உயரிய நிலையில் உள்ள உபனிஷத்தோ, மனதில் எண்ணங்களை தூவும் அமுத கிரணங்களை அள்ளி வீசி ஒளிதரும் வெண்மதியோ, பூத்திருக்கும் தாமரை மலரோ, அடியனுடைய உள்ளத்தாமரையோ, எப்பொருளையும் மறைத்து வைக்கும் தன்மையுடைய அகண்ட ஆழ்கடலோ பாற்கடலோ, நீ எங்கு விரும்பி உரைகிறாய் என அம்பிகையிடமே கேள்வியை கேட்டு விண்ணப்பிக்கிறார் அபிராமி பட்டர். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரகநிலை. இன்று காலை 6 மணி அளவில் ரிஷப லக்னம். லக்னத்தில் சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்ரன் என ஐவர் உள்ளனர். கன்னிராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 6ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 5:56, அஸ்தமனம் மாலை 6:37, அமாவாசை திதி மாலை 6:07 வரை உள்ளது. அதன்பின் பிரதமை திதி ஆரம்பமாகிறது. ரோகிணி நட்சத்திரம் இரவு 8:16 வரை, அதன்பின் மிருகசீரிடம் நட்சத்திரம். திருத்திநாம யோகம் இரவு 10:09 வரை, அதன்பின் சூள யோகம்.
சதுஸ்பாத கரணம் காலை 6:58 வரை. அதன்பின் நாகவ கரணம் மாலை 6:07 வரை. அதன்பின் கிம்ஸ்துக்னம் கரணம் நாளை அதிகாலை 5:22 வரை. அதன்பின் பவகரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் 11:51 முதல் நண்பகல் 12:42 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:25 முதல் 5:11 வரை. விடிந்தாள் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் பகல் 1:51 முதல் பிற்பகல் 3:27 வரை. யமகண்டம் அதிகாலை 5:56 முதல் 7:31 வரை. குளிகை காலை 9:06 முதல் 10:41 வரை உள்ளது. சந்திரா பலம் பெறும் ராசிகள் இன்று ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். சந்திராஷ்டமம் துலா ராசிகர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சந்திரனும் சுக்கிரனும் குருவும் மற்றும் புதனும் ரிஷப ராசியில் உலவுகின்றனர். மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி நிலையில் பயணிக்கிறார். சனி பகவான் தன் மூலத்திரிகோண ஆட்சி வீட்டில் உலவுகிறார். ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் உலவுகின்றனர். இன்று 5 கிரகச் சேர்க்கை. பெண் ராசியில் கூடுகின்றனர். சுபகிரகங்கள் அனைத்தும் ஒன்றாய் சேர்ந்துள்ளனர். அதிமுக்கியமான நாள். தேசத்திற்கு பலம் சேர்க்கும் நாள். நிலம், வீடு, குடும்ப பொருளாதாரம் உயரும். நல்லோர்களின் வாழ்வில் சுபிட்சம் பெருகும். அவர்கள் எண்ணம் ஈடேறும். சனி பகவானுக்கு 4ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் சேர்வதால் உழைப்பவர்களின் உயர்வு உறுதியாகும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதே பெரும் சவாலாக இருக்கும். மனதில் வைராகியமும் செயலில் தீவிரப்போக்கும் தென்படும். வீண் அலைச்சலும் அனாவசிய செலவுகளும் தொடரும். உறவினர் வருகை உண்டு. பேச்சில் நிதானம் தேவை. பணியாளர்கள் மேலதிகாரியிடம் மற்றும் முதலாளியிடம் நன்மதிப்பை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்திலும் அலுவலகத்திலும் அனைவரோடும் அனுசரித்து போவதன் மூலம் அன்றாட வேலைகளை செவ்வனே நிறைவேற்றி நிம்மதியும் வெற்றியும் காணலாம். பொறுமையும் நிதானமும் அவசியம். குழந்தைகள் கல்வி, ஆரோக்கியம் பற்றி கவனம் செலுத்தவும். பார்ட்னர் மூலம் வீண் செலவுகளும் அனாவசிய பயணங்களும் உருவாகும். தூய நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். பணியாளர்களுக்கு இடமாற்றமும் புதிய பொறுப்புகளும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் முழு கவனத்துடனும் முழு மனதுடனும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். பார்ட்னர், நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். பெரியோர்களின் ஆதரவு தொடரும். புகழ் மதிப்பு உயரும். புதிய பதவிகள் கிட்டும். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற்று இன்புறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை சாஸ்தா. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று பயம், தோல்வி போன்ற சிந்தனைகளை தவிர்த்து பொறுமையுடனும் தொடர் முயற்சியின் பேரிலும் எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். நண்பர்களும் அறிமுகமற்றவர்களும் குழுமி இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, மறைமுக எதிர் சிந்தனையாளர்களின் இடையூறுகள் தோன்றிய போதிலும் விடாமுயற்சியும் செயலில் வேகமும் காட்டி இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். கையிருப்பும் தேவையும் கவலை தந்த போதிலும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டு. வீண் சிந்தனைகளை மன மேடையில் தெளிக்க வேண்டாம். பணியாளர்கள் பணிச்சுமையால் தடுமாறுவர். இறை சிந்தனையும் பிறர் நலம் விரும்பும் மனமும் விடாது கடைபிடித்தால் வாழ்க்கை வசந்தமே. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று பல்வேறு குறுக்கீடுகள், பிறர் தலையீடுகள் தொடர்ந்த போதிலும் எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றி காணலாம். எதிர்பார்த்து காத்திருந்த பதவிகளும் ஆற்றல் மிகு பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் தவிர்க்கவும். பணியாளர்கள் பொறுப்புணர்வுடன் பணியாற்றி இன்று நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, சனி கிரகம் தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பாதகமாய் அமர்ந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய கட்டாய பணிகளை மட்டும் செவ்வனே ஆற்றி நிம்மதி பெறலாம். யாருடனும் விவாதமோ சர்ச்சையோ வேண்டாம். நீண்டகால முதலீடுகள், LIC policy இவற்றில் முதலீடு செய்ய உகந்த காலம். இன்று சந்திராஷ்டமம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நலம். புதிய திட்டங்களை ஓரிரு நாள் ஒத்திவைப்பது நலம். பணியாளர்கள் இன்று பொறுமையுடன் பணியாற்றி மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, புது புது சிந்தனைகளும் புது புது பணிகளும் உருவாகும். பல கிரகங்களின் தாக்கீது தங்கள் ராசியின் மீது விழுவதால் இன்று அதிமுக்கியமான நாளாக அமையும். குருவின் நேரடி பார்வையில் அனைத்தும் சுபமாகவே இன்று நடந்தேறும். கூட்டுத் தொழில், மியூச்சுவல் ஃபண்ட் நல்ல லாபம் தரும். பணியாளர்கள் தமக்குரிய பணியில் மட்டும் கவனம் செலுத்தி மேலதிகாரிகள் நன்மதிப்பை பெற்று உயலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, அனைவரும் எதிர்வரிசையில் இருப்பது போல் தோன்றிய போதிலும் மனதில் வைராகியமும் செயலில் உத்வேகமும் அதிகரிக்கும். மனதில் நீண்டகால திட்டங்கள் பற்றிய சிந்தனைகளை விதைக்காமல் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை நிறைவேற்றி நிம்மதி காணலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். பொறுமை அவசியம். அவசிய தேவைக்கேற்ப வங்கிகளில் கடன் பெற இன்று உகந்த நாள். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் பெரியோர்களின் பேர் ஆதரவினால் சாதனைமிகு பணிகளை செய்து புகழும் மதிப்பும் பெற்று இன்புறலாம். வீடு, வாகனம், ஆபரணச் சேர்க்கை வாங்க இன்று திட்டமிட மிகச்சிறந்த நாள். குடும்பத்தவர்களின் ஆதரவு பெருகும். பணியாளர்கள் முதலாளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். இறை வழிபாடும் தர்மச் செயலும் தொடர்ந்து கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று பல்வேறு பணிகளை உடனுக்குடன் ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் செயல் வேகமும் தொடர்வதால் எச்செயலையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இறை சிந்தனையும் தூய எண்ணங்களும் பக்குவமாய் கரை சேர்க்கும். அவசிய செலவுகளை தவிர பிற செலவுகளை ஒத்திவைக்கவும். பணியாளர்கள் சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றிவிடுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, பிறர் உதவியை எதற்கும் எதிர்பார்க்காமல் விடாமுயற்சியுடனும் மனத்திட்பத்துடனும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பேச்சிலும் உணவிலும் காரம் தவிர்க்கலாம். எவருடனும் விவாதம் தவிர்ப்பது நலம். சிறுதொழில் புரிவோர் லாபம் காண்பர். உத்தியோக மாற்றம், இருப்பிட மாற்றம் விரும்புவோர் மாற வாய்ப்பு உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளும் அலைச்சலும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 2. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் ஜாதக அலங்காரத்திலிருந்து ஒரு இனிய பாடல். அரசர்களுள் அறிவில் சிறந்த அரசன் அமைய வேண்டுமென்றால் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பு. பாக்கிய திரையும் கர்மத்தாதியும் லக்னத்தோனும் தாக்கியே கூடினாலும் தயவுடன் ஒன்றிற்கொன்று நோக்கியே கண்ணுற்றாலும் நுண்ணிய அறிவு கேள்வி வாக்குகள் செலுத்தும் கோவாய் மண்ணினில் வாழ்வன் கண்டீர். விளக்கம்: பாக்யாதிபதியும் அதாவது 9ஆம் வீட்டு அதிபதியும், கர்மாதிபதியும் அதாவது 10ஆம் வீட்டு அதிபதியும், லக்னத்தோனும் அதாவது லக்னாதிபதியும் ஆகிய மூவரும் கூடி ஒரு ராசியில் நின்றாலும் அல்லது ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் தமக்குள் பார்த்து கொண்டாலும் கல்வி கேள்விகளில் வல்லவனாய் செல்வாக்குடன் அரசாலும் அதிகாரமிக்க அரசனாவான். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன் அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம்மில் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.